மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழையுடன் மணிக்கு பனிரெண்டு முதல் பதினெட்டு கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் குறுகிய கால நெல் நாற்றங்காலில் மாலையில் ஐந்து சென்டிமீட்டர் அளவில் நீரினை கட்டி காலையில் வடிப்பதினால் மழை துளியின் வேகத்தினால் விதை முளைப்பில் ஏற்படும் பாதிப்பினை தவிர்க்கலாம். நெல் நாற்றங்கால்களில் வடிகால் வசதி செய்து நாற்றழுகல் நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நெல்லில் ஒரு கிலோ விதைக்கு பேசிலஸ் சப்டிலஸ் பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். அதிக மழை எதிர்பார்க்கப்படுவதால் சோளம் மற்றும் கம்பில் விதைப்பு மற்றும் நிலம் தயார் செய்தலை தள்ளி வைக்கவும். நிலக்கடலை வயலில் மழை நீர் தேங்குவதை தவிர்க்கவும். வேரழுகல் நோயை தவிர்க்க வடிகால் வசதி செய்யவும். பருத்தியில் வடிகால் வசதியினை செய்து வாடல் நோயினை தவிர்க்கவும். மஞ்சள் நடவு செய்யும் விவசாயிகள் மழை எதிர்பார்க்கப்படுவதனால் நடவு செய்து போதிய வடிகால் வசதி செய்ய வேண்டும். தென்னையில் மழையினை பயன்படுத்தி ஒரு மரத்திற்கு அறுநூறு கிராம் யூரியா, ஒரு கிலோ சூப்பர் பாஸ்பேட் மற்றும் ஒரு கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் உரங்களை இடலாம். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் குறுவை பருவத்திற்கு நாற்றங்கால் தயார் செய்யும் போது ஒரு ஹெக்டருக்கான இருபது சென்ட் நாற்றங்காலில் ஒரு டன் தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் இட வேண்டும். களிமண் நிலத்திற்கு நான்கு கிலோ ஜிப்சமும் ஒரு கிலோ டிஏபி ஒரு சென்ட் நாற்றங்காலுக்கு என்ற அளவில் விதைத்த பத்தாம் நாள் இட வேண்டும். இது வேர் அறுபடாமல் நாற்றுகளை பறிக்க உதவும். நடவு வயலில் ஒரு ஏக்கருக்கு அடியுரமாக தழை, மணி, சாம்பல் சத்துடன் பத்து கிலோ ஜிங்க் சல்பேட்டும் இருநூறு கிலோ ஜிப்சமும் இட வேண்டும். துத்தநாகம் கரைக்கும் பாக்டீரியா ஒரு ஹெக்டருக்கு இரண்டு கிலோ என்ற அளவில் மண்ணில் இடவும். வாழை மரங்கள் காற்றினால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். கால்நடைகளுக்கு திடீரென்று ஏற்படும் கடுமையான காய்ச்சல், மிகவும் சோர்வடைதல், தீவனம் உட்கொள்ளாமை ஆகிய அறிகுறிகள் தென்படும். இந்நோய்க்கான தடுப்பூசியை பருவமழைக்கு முன்னர் போட வேண்டும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் காற்றின் வேகம் மணிக்கு ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டருக்கு மேல் இருப்பதினால் தெளிக்கும் மருந்து பறந்து செல்ல வாய்ப்புள்ளது. எனவே அதிகாலை நேரத்தில் மென்மையான காற்றின் வேகம் இருக்கும்போது மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். காற்றின் வேகம் அதிகப்படியாக உள்ளதால் நெல் மணிகள் உதிர வாய்ப்பு. ஆகையினால் பதம் வந்தவுடன் அறுவடை செய்யவும். பருத்தி மற்றும் மக்காச்சோளம் செடிக்கு மண் அணைக்கவும். இதனால் அதிகமான காற்று காரணமாக பயிர் சேதமடைவதை தடுக்கலாம். வாழையில் மண் அணைத்தல் மற்றும் முட்டு கொடுத்தல் ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாழையை சுற்றிலும் கிழக்கு மேற்கு திசையில் அகத்தி போன்ற காற்று தடுப்பு மரங்களை வளர்க்கவும். இதனால் அதிக காற்று மழையினால் வாழை சேதமடைவதை தவிர்க்கலாம். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் வயலில் நடவு செய்வதற்கு முன் இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்துவது அவசியம். ஒரு ஹெக்டருக்கு இரண்டு கிலோ அசோஸ்பைரில்லம் மற்றும் இரண்டு கிலோ பாஸ்போபாக்டீரியா அல்லது நான்கு கிலோ அசோபாஸ் என்ற அளவில் எடுத்து இருபத்தி ஐந்து கிலோ மக்கிய பண்ணை உரம் மற்றும் இருபத்தி ஐந்து கிலோ பெருமணலுடன் நன்கு கலந்து நடவு செய்யப்படும் நிலத்தில் நடவிற்கு முன் சீராக தூவ வேண்டும். தென்னையில் கரையான் தாக்குதலானது பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதல் ஆண்டு முழுவதும் இருந்தாலும் ஜூன் முதல் செப்டம்பர் வரை அதிகமாக இருக்கும். கன்றுகளை நட்ட இளம் பருவத்தில் கரையானின் தாக்குதல் அதிக அளவில் இருக்கும். மரத்தின் அடிப்பாகங்களில் மணல் கலந்த மண்ணிலால் ஆன வரிகள் ஓடியிருப்பது இதன் அறிகுறிகளாகும். தென்னந்தோப்பிற்குள்ளேயோ அல்லது அருகிலேயோ கரையான் கூடுகள் இருந்தால் அவற்றை கண்டுபிடித்து அழிக்க வேண்டும். அங்கக உரங்கள் மக்காமல் இருப்பின் அவற்றை அகற்றி சரியான வடிகால் வசதி அமைத்தல் வேண்டும். அத்துடன் நாற்றங்காலில் வளரும் நாற்றுகளின் தென்னங்காய்களை மணல் கொண்டு மூட வேண்டும். இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் நீருக்கு ஒரு சதம் காப்பர் சல்பேட் அல்லது எண்பது சதம் முந்திரி ஓடு எண்ணெய் மற்றும் ஐந்து சதம் வேப்ப எண்ணெய் அல்லது இருபது சதம் வேப்பங்காய் பொடி கலந்து தெளிப்பதன் மூலம் தென்னை ஓலைகளை கரையான் தாக்காமல் தடுக்கலாம். மரத்தின் அடிப்பகுதியில் சுண்ணாம்பு கரைசலை பூசுவதன் மூலமும் தடுக்கலாம். வளர்ந்த மரங்களில் தரையிலிருந்து இரண்டு மீட்டர் உயரம் வரை தண்டு பாகத்தில் வேப்ப எண்ணெய் கலந்து பூசுவதன் மூலமும் கரையான் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அனைத்து பயிர்களுக்கும் போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். விதை மூலம் பரவும் நோய்களை நிர்வகித்தல். விதைகளை ட்ரைகோடர்மா அஸ்பெரலம் நான்கு கிராம் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் பத்து கிராம் கொண்டு விதை மூலம் பரவும் நோய் கிருமிகளை கட்டுப்படுத்த விதை நேர்த்தி செய்யலாம். மேலும் எந்த ஒரு பயிர் திட்டத்திற்கும் முன்பு மண் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். பூண்டு ஊட்டச்சத்து மற்றும் நோய் மேலாண்மை. பூண்டு விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தி ஐந்து மற்றும் அறுபதாவது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பது கிராம் என்ற அளவில் இடலாம். மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். ஐந்து மாத வயதுள்ள வாழை மரங்களுக்கு மரக்கம்பங்களை பயன்படுத்தி ஆதரவு அளிக்கவும். வடிகால் வசதி செய்து உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அழுகும் மற்றும் அழுகிய இலைகளை அகற்றுதல் மற்றும் அழித்தல் வேண்டும். கால்நடைகள் இடியுடன் கூடிய மிக அதிக கனமழை முதல் லேசான மற்றும் மழைக்கால நோய்களால் பாதிக்கப்படலாம்.
மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழையிலிருந்து உங்கள் கால்நடைகளை பாதுகாக்கவும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நிலக்கடலை இளம் பயிரில் வரும் கழுத்து அழுகல் நோயினை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு ட்ரைகோடர்மா விரிடி என்ற உயிர் பூஞ்சான கொல்லியுடன் நான்கு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். மேலும் விதைத்தவுடன் மண்ணின் மேற்பரப்பில் ட்ரைகோடர்மா விரிடி ஒரு கிலோ பத்து கிலோ மக்கிய சாணத்துடன் கலந்து தூவ வேண்டும். மக்காச்சோளம் பயிரிட்டுள்ள விவசாயிகள் படைப்புழுவின் தாக்கம் தென்படுவதினால் மேலாண்மை முறையை கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதாவது இளம் பயிரில் தாக்குதல் தென்பட்டால் எமாமெக்டின் பென்சுவேட் என்ற மருந்தினை நான்கு கிராம் வீதம் பத்து லிட்டர் நீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். மல்லிகையில் மகசூலை ஊக்குவிக்க இலைவழி தெளிப்பாக மூன்று சதவீதம் பஞ்சகாவிய கரைசல் மற்றும் லிட்டருக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் ஹியூமிக் அமில கரைசலை ஒரு மாத கால இடைவெளியில் தெளிப்பு செய்ய வேண்டும். ஆடுகளில் ஆட்டுக்கொல்லி நோய் ஒரு முக்கிய நச்சுயிரி நோயாகும். இந்நச்சுயிரி ஆடுகளில் கடுமையான தொற்று நோயினை ஏற்படுத்துகின்றது. இந்நோய் தமிழ்நாட்டில் பரவலாக ஆண்டு முழுவதும் காணப்படுகிறது. இந்த நச்சுயிரி நோய் கிருமி உள்ள ஆடுகளின் கண்ணீர், சளி, உமிழ்நீர் மற்றும் சாணம் ஆகியவற்றின் மூலம் வெளியேறுகின்றது. பாதிக்கப்பட்ட ஆடுகளில் இருந்து விழாக்கள் மற்றும் சந்தைகளின் போது மிக நெருக்கமாக வைக்கப்படும் போது நோய் மற்ற ஆடுகளுக்கு பரவ அதிகம் வாய்ப்புள்ளது. புதிதாக வாங்கி மந்தைகளில் சேர்க்கப்படும் ஆடுகள் மூலமாகவும் ஆட்டுக்கொல்லி நோய் பரவும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு தயாமீதாக்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூஜி நூறு கிராம் அல்லது டைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் புகையான் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதன் அறிகுறிகள் நீர்மட்டத்திற்கு மேலிருக்கும் பயிரின் அடிப்பகுதியில் இளம் குஞ்சுகள் மற்றும் முதிர் பூச்சிகள் ஒட்டிக்கொண்டிருக்கும். தாக்கப்பட்ட பயிர்கள் முற்றிலும் காய்ந்து தீந்த மாதிரி காட்சியளிக்கும். மேலும் பயிர்கள் சாய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த அதிக அளவில் தழைச்சத்து இடுவதை தவிர்க்க வேண்டும். ஏக்கருக்கு பைமெட்ரோசின் நூற்றி இருபது கிராம் என்ற அளவில் ஒட்டும் திரவம் ஐம்பது மில்லி மேக்னெட் டீ பால் கலந்து தெளிக்க வேண்டும். லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுவதனால் நெல் வயலில் மழை இல்லாத நேரங்களில் மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுதல் செயல்பாடுகளை முடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் மூலம் மழையினால் பாதிக்கப்படாமல் பணிகள் திறம்பட நடைபெறுவது உறுதியாகும். லேசான மழை மற்றும் வறண்ட வானிலை நிலவும் சூழ்நிலை இருப்பதினால் பயிர்களில் இலைப்பேன் தாக்கம் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு தயாமித்தாக்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூஜி நூறு கிராம் என்ற வீதம் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். தண்டு துளைப்பான் கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு அசாடிராக்டின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் நானூறு மில்லி லிட்டர் வீதம் அல்லது ஏக்கருக்கு ப்ளூ பெண்டிமைடு இருபது சதவீதம் டபிள்யூபி ஐம்பது கிராம் என்ற வீதம் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை.
நெல் மற்றும் தோட்ட பயிர்களான காய்கறிகள், தென்னை மற்றும் ரப்பர் பயிரிடுவதற்கான ஆரம்ப வேலைகளை செய்ய ஏற்ற பருவமாகும். தென்னையில் நூறு தேங்காய் மட்டைகள் நார்ப்பகுதி மேல் நோக்கி இருக்குமாறு அல்லது இருபத்தி ஐந்து கிலோகிராம் தென்னை நார்க்கழிவுகளை ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் ஆரம் தூரத்தில் முப்பது சென்டிமீட்டர் அகலம் அறுபது சென்டிமீட்டர் ஆழம் கொண்ட குழிகளில் இட வேண்டும். இந்த மட்டைகளை தென்னை மரத்திலிருந்து மூன்று மீட்டர் தள்ளி நீண்ட குழிகளில் நூற்று ஐம்பது சென்டிமீட்டர் ஐந்து அடிக்கு அகலத்தில் இந்த மட்டைகளை போட்டு மூடி வைக்கலாம். இதன் மூலம் பருவ காலத்தில் கிடைக்கும் நீரினை சேமிக்க முடியும். பழவகை மரங்கள் மற்றும் மர வாசனை பயிர்கள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதனால் வட்டப்பாத்திகள் அமைத்து மழை நீரினை சேமிக்கவும்.